அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகி, அன்பாடு இணைந்து வந்தோம் உள்ளுக்குள் உள்ளாகி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாடு இணைந்து வந்தோம் உள்ளுக்குள் உள்ளாக. முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்வ தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்வ தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாடு இணைந்து வந்தோம் உள்ளுக்குள் உள்ளாக. அண்ணல் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமினோ கௌதி உள்ளம். அண்ணல் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமினோ கௌதி உள்ளம். அன்னையினவள் உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னையினவள் உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவதில் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாடு இணைந்து வந்தோம் உள்ளுக்குள் உள்ளாக. ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமானா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமானா. ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமானா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமானா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத பாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத பாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, சொத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாகி, சொத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே. பவ்வே,
Hello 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 hello. அப்புறம் எப்படி எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்களாம் நல்லா இருந்தா நாங்களாம் நல்லா இருந்த மாதிரி.
எல்லாம் ஒரே குடும்பம் தானே?
என்ன அரங்கேற்ற நாடகம் மாதிரி பயமா இருக்கு. அத்தாடி அதானே
பூரா கலைஞர்களா உட்கார்ந்துருக்காங்கள.
ஜீவா ரொம்ப சின்ன பிள்ளை. அப்புறம்
இருக்கையிலே சின்ன வயசு என் தாயார் ஜீவாதே.
ஆமா, ஏதாவது தப்பு நிறைய பண்ணுவோம். நீங்களாம் மன்னிக்கத்தான் வேணும், வேற வழியே இல்லை உங்களுக்கு. மன்னிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நாங்க தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
வேற வழியே கிடையாது.
திருந்துற ஜென்மமா நாங்களாம் திருந்தவே மாட்டோம். எம்பிட்டு கமிட்டி வரட்டேன் திருந்துவான். அதனால நீங்களாம் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி நாங்களும் நீங்களும் நீங்களும் நாங்களும் அப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்து இருந்து வண்டியை தள்ளி விட்டு ஆரம்பிக்கலாமா?
என்ன உருளுது வண்டி?
சமஸ்தானத்துக்கு வணக்கம். அப்புறம் எல்லாத்துக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆரம்பிக்கலாமா? வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள மட்டும் இல்ல, சத்தியமா நெஞ்சுக்குள்ள மட்டும் இல்ல. சொக்கத்தங்க செவ்வரளி செவ்வரளி போட்டு போட்டு வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்தின் கன்னி புள்ள. வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுதான் பாப்பேன். செங்கரும்பு சார கொண்டு வரவா, செஞ்செரும்பு போல கூட வரவா. செங்கரும்பு சார நீ வரவா சித்தெரும்பு போல முட வரவா, தொட்டு தொட்டு பேசி விட்டியது இல்ல வேண்டியதை நீ கேளம்மா. சீராசி மகராசி எல்லாமே நான் தான், நான் தானே சுகவாசி. வச்சுக்கவா. என்ன கதை வேணும் சொல்லி தரவா, என்ன வழி வேணும் அள்ளி தரவா, என்ன கதை ஆம்பளைங்க கேட்டா நான் தட்டியது இல்ல, வேண்டியதை நீ கேளையா. ஏராசி மகராசி எல்லாமே வச்சுக்கவா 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 உன்னை.
என்னடா ரிஷி, வண்டி எப்படி போகுது?
என்னாச்சு?
வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
இல்ல ரெண்டு பக்கமும் தனித்தனியா அந்த பக்கம் அந்த பக்கமா போகுது. என்ன பசமுள்ள பன்னீரு பட்டு கட்டும் ஆட விளையா, பசமுள்ள பன்னீரு பட்டு கட்டும் பவளரு ஆட விளையாட நாமேலே ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா, பசமுள்ள பன்னீரு நெத்தியிலே ஒட்டு போட்டு வச்சுக்கிட்டே இசப்பட்டு புத்தமினா புத்திக்கிட்டு வாங்கி வந்தே குற. நெத்தியிலே ஒட்டு போட்டு வச்சுக்கிட்டே இசப்பட்டு புத்தமினா சுத்திக்கிட்டு வாங்கி வந்தே. கண்ணால நூறு வலை போடுகிற பொம்பளை குளிர ஊரு தடி தேன், கண்ணால நூறு வலை போடுகிற பொம்பளை குளிர ஊரு தடி. கல்யாணம் தான் நன்னீரம் தான் பசமுள்ள.
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து கையில கொடுத்து கொடுத்து மறந்து மறந்து இருந்தி நாம கிறங்கி பாட்டு பாட சொல்லி படிச்ச பாட்டை கேட்டதார பார்த்த பாட்டை பார்த்ததா வை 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 கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு ஒரு ஊரா கட்டழகி கட்டழகி. ரெண்டு நாளா அன்னதான குழுவுல இருந்தியோ, தொண்டை அப்படி இருக்க. நான் அந்த காவடியா எடுக்கிறேன். கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச திரைய விட்டு கண்ணால நூறுவல போட்டுக்கிற பொம்பளை உள்ளுற ஊருத, கண்ணால நூறுவல போட்டுக்கிற பொம்பளை உள்ளுற ஊருத, கல்யாணம் தான் நேரம் தான். கூப்பிடுவோம்மா.
சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமியினுடைய நண்பர்களுடைய சார்பாக இங்கே டான்சராக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுகந்தி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கவனிக்கின்றார்கள்.
இங்கே டான்ஸாக நடிக்கும் சுகந்தி அவர்களுக்கு நமது மதுரை ராஜநடிகை அருமை சுகுணா சார்பாக குடும்பத்தார் சார்பாக அந்த பொன்னாடை போட்டி கோரப்படுகிறது.
பொன்னாடை பொருத்திய ஊர் பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி இருந்த வணக்கம். அதே மாதிரி எங்கள் சித்தி சுமதி சித்திக்கும் சுகுணா சித்தி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி இருந்த வணக்கம். வணக்கம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா,
பாத்தி அசந்து போய்
முத்தாக அரும்படுத்து முழநீரை சிறந்தொடுத்து வித்தார கள்ளிகளுக்கு முத்தாரம் போட்டாளா.
ஏய்
நான் அப்பா பார்த்துக்கிட்டேன், அவன் சாப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்கான். அவன் சொல்லி வைக்க மாட்டான்ப்பா. அவன் எவ்வளவு தவறான பேசுறான், எவ்வளவு மப்பா பேசுறான் அவன்.
ஏய் லூசு பயலே,
அவன் பேசிக்கிட்டே இருக்கான் உள்ள உட்காந்துட்டு.
யாரா புல்லட்டு குருநாதனா?
அவன் தான் சொல்லிட்டே இருக்க, கேட்டுட்டே இருக்கான். நீ விட்டா என் குடும்பத்தை கடத்துவ போலயே.
நாளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சு நேக்கும் எதுவும் இல்ல, அந்த சொரண நோக்க புரியவில்லை, நீ பக்கம் ஒண்ணு கிட்ட ஒண்ணு ஆமா, நீ முத்த ஒண்ணு கிட்ட ஒண்ணு, நாளான தாமர ரொம்ப நாள. எப்படி தீர்மானம்?
நான் போல போல ஏன் முந்திரிக்கா நிறைய சுத்தி வா.
நேத்து பூத்தாளா சீதா அவனா.
பெரிய பி சுசீலா அப்படியே பாடி கிழிச்சு தள்ளிட போற.
அவங்கெல்லாம் வரமாட்டாங்க நம்மெல்லாம் கூப்பிட்டோம்னா.
நான் அந்த சண்டாளனுக்கு பகவான் ஆடிக்கிட்டு
நீ சண்டை ஓட்டான்னு நான் மண்டையை உடச்சிக்கிட்டு தெரிஞ்சா எனக்கு என்னடா, அதெல்லாம் அது கவலையே பட மாட்டேன் நான்.
குருநாதர் கொண்டு வந்த சண்டையா? குருநாதர் முதல்ல ராஜ்குமார் ஒரு பப்புனுக்காரன் வந்துச்சு. அவன் அங்க
அதாவது ஒரு விஷயம் தெரியுமா, 6 அறிவு இருக்க வேண்டாம் பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம்.
நிலப்பட்டு
அக்காளி 4 அறிவு 2 அறிவு திருடுறவங்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கலாமா? கா மூ கே கா அப்படி இப்படின்ட்டு போயிட வேண்டியதான்.
தாத்தா ஈட்டி ஓகேங்க.
ஏய் தேவையில்லாம பொம்பளை பிள்ளைகிட்ட கையடி பேசாத, தேவை இருக்க போய் தானே வந்திருக்கான்.
நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நான் வார்த்தை சொல்றேன், பேசி வந்துகிட்டு இருக்கேன்.
அமட்டி பேசி அம்மள ஆரமாட்டம் வாங்கிடலான்னு மட்டும் நினைக்க கூடாது.
நீ அகட்டி பேச விடாம நினைக்கிறியா?
தேவை இருக்கிற மாதிரி உன்னைய பத்தி எந்த நியூஸ்லயாவது வந்திருக்குன்னு சொல்லு.
என்னை பத்தி நீ தெரியாம பேசுற.
அக்காளி நான் பார்த்துப்புட்டு படிக்கலன்னு சொல்லு. நீ போட்டிருக்கதை என்ன வேணா கேட்டுக்கிட்டு அடி கேட்டுக்கிறேன்.
ஏன் நியூஸ்ல வரல?
என்ன மயித்துக்கிற நீ எல்லாம் வர்ற?
2 வருஷத்துக்கு முன்னாடி எலியாருக்கு தோல் கட்டல, எலியாருக்கு தோல் கட்டல.
என்னாச்சு? எலியார் பத்திக்கு டோல்கேட்ல என்னத்த பண்ணுன?
என்னடா பண்ண வெளியார் பத்தி டோல்கேட்ல?
என்ன
ஹோட்டல்ல ஒருத்தர் தோசை கல்ல ஓட்டி இழுத்து, நம்ம
நீங்க இழுக்கிறவனை வேடிக்கை பார்த்தியா இல்ல இழுத்ததை பாத்தியா?
இழுத்தவே நான் அதுக்கிட்ட
நீதானா? ஏ இங்க வா, இங்க வா. பேச்சு பேச்சா இருக்கப்ப அங்கிட்ட என்ன போய் ஓதுற என்ன விஷயம்?
அதான்.
ஏய் கையை நீட்டி பேசாதடா.
என்ன கையில
கையை போட்டேன்னு வச்சுக்க, அட்டப்பு தெரிச்சு போயிரும் பாத்துக்க. வேற ஆட்டையா வச்சுக்க. என்ன நெஞ்சில பத்திக்கிட்டு பேசிட்டு வர்ற?
பொம்பளை,
ஏய் நெஞ்சில பேசி வராதீங்க. பொம்பளை பிள்ளைகிட்ட போட்டேன்னு போட்ட வாய் வழியா வந்துரும் பாத்துக்க.
ஒரு பொம்பளை எங்க உட்கார்ந்துருக்காங்க எப்படி உட்கார்ந்து எப்படி அமைதியா உட்கார்ந்துருக்காங்க?
வேற என்ன? எப்படி உட்காந்துருக்காங்க அவங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு தான். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அவங்க அவங்க வீட்டுல போய் கேட்டா தான் தெரியும் பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு பொறுமையானவங்க.
ஒரு ஆம்பளைட்ட ஒரு பொம்பளை தூக்கிட்டு வர என்ன
நெஞ்ச நிமித்தி நீ வரலாமாடா? போடா,
என்னன்ற போட்ட பொட்டி தெரிச்சு போங்க.
பயந்து வருது எனக்கு. ஆமா, உன்னைய பத்தி தெரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் நீ எல்லாம் பெரிய ஆளே கிடையாது.
என்னைய பத்தி உனக்கு என்ன தெரியும்? வேணும்னா எங்க மாமாட்ட கேட்டு பாரு.
என்ன மாமா கிட்ட கேட்க சொல்ற?
மாமா அப்படித்தான் பேசுறது.
ஏய் ஏய், என்ன கையை நீட்டாதரா?
கையை பொம்பளை விட கையை நிட்டுவாங்க.
பொம்பளை பிள்ளைகிட்ட கையை கையை நீட்டி பேசுற. பொம்பளை பிள்ளை காலக்கெல்லாம் நீட்டினா வச்சு மிதிச்சு புடிவேன் பாத்துக்க.
கையை காலை நிட்டுவாங்க.
ஒரு விஷயம் என்னன்னா, பொம்பளை பிள்ளைங்க எதுக்கு அப்படி வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்க.
ஏப்பா இது என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
இயலிசை நாடகம்.
ஏய், இது முதல்ல என்ன நாடகம் தெரியுமா?
Pavalakkodi nadagam நடக்கிறது.
Pavalakkodi நாடகங்கிறத விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன?
சொல்லு.
பொம்பளை பிள்ளைய சார்ந்த நாடகம், பொம்பளை பிள்ளைக்கு பெரிய மரியாதை கொடுக்கக்கூடிய நாடகம். தேவையில்லாம பேசின கத்திய தூக்கி வாயில விட்டுருவாங்க பாத்துக்க.
அது பெண்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. லம்பாடி பிள்ளைங்க.
யாரடா லம்பாடியில? ஏடா லம்பாடி போயில யார பாத்துறா சொல்ற? ஏய், முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. பொம்பளை பிள்ளைய சொரிய கொடுத்த மாடு கணக்கா இருந்தா நீங்க என்ன வேணாலும் செஞ்சு முடிங்க. ஏடா குடியார நாயி, நீ எல்லாம் ஊருக்குள்ள வேட்டியை கட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீ எல்லாம் பேச ஒன்னியாத்தாண்டா ஒன்னியாத்தாண்டா
மாரிமுத்து ஆளை பார்த்து குடியார, ஆளை பார்த்து குடியாரன்னு சொல்ற.
அங்க போய் கேட்டுறா என்ன?
ஒன்னியாத்தாண்டா குடியார நாய்.
குடியாரன்னு சொன்ன வச்சுக்க Thirupparangunram போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போடுவேன்.
என்ன வேணாலும் நீ பண்ணி அதுக்கெல்லாம்
எங்களுக்கு அரசாங்கம் பேர் கொடுத்துருக்குமா?
என்ன விஷயம்?
மது பிரியர்கள்னு கூப்பிடணும்.
ஆமா, விளக்கமாத்து கட்டைக்கு பட்டு குச்சன் பேரு பேரு.
ஆமா. ஏய்
முதல்ல அந்த குடிச்சுட்டு பேசுற பேச்சு, உட்காந்துக்கிட்டு முச்சத்துல உட்காந்து புரணி அள்ளி குமிக்கிறது, தக்காளி இதெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, ஒச்சியே அட்டி கட்டா போட்டு.
குடிக்கிறோம் நாங்க நாலு முச்சந்தில உட்காந்து நாலு ஆம்பளை பொருளி தான் பேசுவோம்.
சரி,
நீங்க 4 5 ஒம்பளை 6 ஒம்பளை சேர்ந்து வச்சுக்க திருமங்குளத்துல போய் எங்கிட்ட லோன் வாங்குறதுக்கு கூட்டம் கூட்டிங்கன்னு அர்த்தம்.
என்ன நடக்கும்? சரி,
எல்ஏண்டி லோனு, மகளிர் சுய குழு.
அடுத்தது
இப்ப என்னமோ புதுசானே ஓம் பேர்ல தானே வச்சிருக்காங்க.
என்ன பெரியா?
நம்ம திருமங்குளம் டோல்கேட்டுக்கு முன்னால ஒரு புதுசா சித்ரா பைனான்ஸா போறவனை பூரா சித்திரவாதம் பண்ணி அனுப்பி விடுறேன்.
என்ன பேரு? ஏய், ஒரு விஷயம் தெரியுமா?
ஏம்மா 10 ஒம்பளை ஒரே கலர்ல சேலை கட்டுனேன்னு வச்சுக்க, 10 ஆம்பளை வேட்டியை கட்டு ரோட்ல பைத்தியமா தெரிய போறேன்னு அர்த்தம்.
என்ன நடக்கும்? நல்லா கவனமா கேட்டுக்குங்க. 10 பொம்பளை பிள்ளைங்க சேர்ந்து ஒரு லோனை வாங்குறாங்க. வாங்கி ஏக வெடிக்கிற நல்லா கவனமா கேட்டு
நல்லா சொல்லுங்க.
10 பொம்பளை பிள்ளைங்க செட்டு சேலை எடுத்து கட்டிக்கிட்டு
நில்லுமா நில்லுமா நில்லுமா
ஆமா.
வந்து பேங்குக்கு போறோம்னு வச்சுக்க, அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
நில்லுமா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
அதெல்லாம் முடியாது.
டேய் நீங்க தள்ளுடா, பொம்பளை பிள்ளை என்னைய பார்த்து பேச.
இவன் நேரம் ஏன்ட்ட பேசுனியா? பெட்ட
டேய் நீ அங்கிட்டு போடா.
நீங்களே கேளுங்க. ஒரு செட்டு சேலையை கட்டிக்கிட்டு பேங்க் பக்கம் போறோம்னா 50,000 ரூபாய் லோனு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க.
ம் ஆமா.
அந்த நான் உன் வீட்டுல ஒழுக ஏட்டா இழிச்சா புண்ணாக்கு.
ம் அவனுக்கு ஏற்கனவே ஒழுகிட்டு தான் இருக்கு.
நீங்களே அதான் மஞ்ச கமலம் வந்திருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
நாங்க லோனு வாங்கி உன் வாயில போட நல்ல அப்பாச்சி இவங்களுக்கு வண்டியே ஓட தெரியாது. அக்காளி கிளச்சை எப்படி போடுறது, பிரேக்கை எப்படி வச்சு அமுக்கிறது, என்ன உங்க ஒக்கால போட்டு 5 ரோட்ல உதைக்க இவங்க கெட்ட கெட்டுக்கு அப்பாச்சி வண்டி கேக்குதா? இவனுக்கு குண்டியே இல்ல, அப்புறம் போய் வண்டியை போடுறது.
குண்டிலேனாலும் ஓட்டுவாங்க.
அது கூட பரவாயில்லைங்க, வாங்கி விட்டு நல்ல நல்ல, அதாவது இவனுங்கெல்லாம் கோமணம் கட்டுறதுக்கே விதி கிடையாது. தக்காளி சாக்கி சட்டி கேக்குதா இவனுக்கெல்லாம்? அம்மா அதுல ஒரு பிராண்ட்ல 3 வாங்கிட்டு வாங்க.
ஆத்தாடி.
யாரு வீட்டு காசு? ஏண்டா நாங்க 50,000 லோனு போட்டு வாங்கிட்டு வந்தா நீ வண்டிக்கு காசு கட்டு, இதுக்கு டிவி வந்து டிவி புது டிவி என்ன?
சட்டியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கப்ப.
அதாவது இதெல்லாம் யாரு வாங்கி கொடுக்கறது?
சட்டி சைஸ்ல உனக்கு தெரியுமாமா?
அதெல்லாம் தெரியாமையா இருப்பாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் இல்ல இல்ல அழிச்சிருங்க அழிச்சிருங்க. அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் யாரு குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்கறது?
சொல்லுங்க. யாருக்கு?
பொம்பளை பிள்ளைங்க லோன் எடுத்து உன் வீட்டுல வாங்கி கொண்டு கொடுக்கறப்ப நல்லா புதுசா வகை வகையா வாங்கி போட தெரியுதா?
ஆமா.
அன்னைக்கு தான் சிக்கன் நூடுல்ஸு, வெஜ் நூடுல்ஸு, முட்டை ஃப்ரை, இதெல்லாம் எவன் வீட்டு அப்ப வீட்டு காசு நினைச்சியா?
ஆத்தாடி.
கொப்பையும் கொப்பத்தா கொண்டு வந்து அவுத்து கொடுக்குறாங்களா? எல்என்டி லோடா அது என்ன கருமமா? அதெல்லாம் வாங்கி தானடா உங்களுக்கு போடுறா. அப்புறம் மாசம் மாசம் காலையில காலையில வர்றேன்னு
இத்தனை லோன் தெரியுது, இவ்வளவு லோன் வாங்கியிருக்க.
இவன் நிறுத்த மாட்டானா? இது பெரிய ரேடியா வாங்கி போலே.
இம்பட்டி வாங்கி கொடுக்குறமா இல்லையா? அப்ப பொம்பளை பிள்ளைகளை நீ மரியாதை கொடுத்து பேசணுமா இல்லையா?
இம்புட்டு வாங்கி கொடுக்குறோம் வாங்கி கொடுக்குறோம்ன்றியே. டிவி 6 நாள் ஆம்பளை வீட்டுல டிவி பார்த்து சொல்லி சத்தியம் பண்ணுங்க. 6 மணிக்கு மேல நான் வீட்டுல உட்காந்து டிவி பார்த்த முடியாது, நீங்க சத்தியம் பண்ணுங்க, நான் ஒத்துக்கிறேன். புள்ள சும்மா கிடந்து புழுக்கு புழுக்கு வந்துக்கிட்டு நாளைக்கு நந்தினி பாரதி கண்ணமா சரவணன் சொல்லிட்டு உன்னை போட்டு ஏறாங்க.
நல்ல கேள்வி. அத ஒரு விஷயம் தெரியுமா?
பாக்குறீங்க ஏமா பிரிச்சு பிரிச்சுன்னு சொன்னேன்.
அண்ணே இங்க இருண்ணே, நல்லா கேளு. ஏ இரியா.
நீ பேசுன
ஆமா பயந்துட்டேன் நானு.
பிரிச்சு பிரிச்சுன்னு பேசுறீல்ல, பிரிச்ச பத்தி பேசுறீங்களம்மா?
ஐ மழை வருது.
பிரிச்ச பத்தி பேசுறீங்களம்மா?
சொல்ல என்னடா இருக்கு?
பிரிச்சு கூட என்ன இருக்கு? புருஷனுக்கு அது பழைய சோறு தான் இருக்கு.
இருந்துட்டு போட்டு
என்னைக்கு பிரிச்சு வந்துச்சு அன்னையோட புருஷங்க பழைய கஞ்சி ஆயிடுச்சு.
அதுக்காக
சிறந்த வத்தி சிறந்த வத்தி சேலை கடைக்கு போனாலா
வங்கு வத்தியும் வங்கு வத்தியும் வாரசத்துக்கு போனாலா? அந்த வங்கு வத்தியும் வங்கு வத்தியும் வாரசத்துக்கு போனாலா? அங்க ரெண்டு வங்கு வத்தி எவைய வச்சுக்க, ஏன் இத வச்சுக்க, ஏன் அது இது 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 வச்சுக்க.
அருப்புக்கோட்டையில்
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சொத்த போடுவானே, ஏன் சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சொத்த போடுவானே, அந்த கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வருவான், ஒன்னே கொத்த வருவான், ஒன்னே.
பேசக்கூடாது.
என்ன பேசக்கூடாது?
இப்படி பேசுறதுமா இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
பேசுவோம்ல. நான் வந்து பிசினஸ் பார்த்துக்கிட்டேன், வியாபாரம் தொழில்.
வியாபாரம் பாக்குறீங்களா?
எஸ் யுவரானர் நல்லா பேசிக்க.
ஐயோ கோச்சுக்காதீங்க, நானும் ஒரு வியாபாரியா தெரியாம பேசிக்க.
என்ன வியாபாரம் பார்க்குறிய? பேசு பேசு.
என்ன வியாபாரம் பாத்தீங்க?
நான் அந்த மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் ஐயா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சீலத்து மாம்பழம் நான் தானே அழகா பறிச்சு நான் அப்படி தானே கூழ்காத்தோர நினைச்சு நினைச்சு நான் அப்படி
இது மாம்பழம் வியாபாரம். நம்ம சீசனுக்கு வந்து நொங்கு சீசன்.
தொங்க எடுத்து விட்டாங்களா?
நம்ம வந்து நொங்கு எடுக்கிற பாட்டு.
ஏன் அப்படி கை போகுது? என்ன?
ஏமா நொங்கு நோண்டி எடுக்கணும்ல.
ஓ
நான் 3 வயசுல நொங்கு எடுத்தவன்.
ஏய், ஏன் நீங்கெல்லாம் என்ன சொன்னாலும் வாசிப்பீங்கப்பா.
உங்களுக்கு நொங்கு வேணுமான்னு கேட்டேன்.
இங்க நொங்கு விற்கிறதோட நிப்பாட்டிக்கணும். சுகந்தி நொங்குன்னா என்ன அரிசியா?
இல்ல உங்களுக்கு நொங்கு வேணுமான்னு கேட்டேன்.
நான் வேணும்னா வாங்கவே இல்லையா?
உங்க மாம்பழத்தை அந்த கிரேம் காய் அங்கிட்டு போடுங்க, நான் என் நொங்கு அங்கிட்டு போடுறேன்.
ரைட்டு, அதெல்லாம் முடியாது. நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் பண்ணுவேன், நீ பாக்குற.
நீ பண்ண
ஏடா அந்த பிள்ளை பண்ண உனக்கு வசதியா போச்சுடா.
ஏ நான் நல்லா பண்ணுவியா?
யார் பண்ண?
நான் நல்லா பண்ணுவேனா இல்லையா?
அப்படி பண்ணுவ.
யார் நீ பண்ண நான் பண்ண?
அதெல்லாம் கிடையாது.
நமக்கு வியாபாரம் முடிஞ்சா சரிங்க.
ஆமா, அவர் தான் வாங்கி வச்சிருக்காரு.
என்ன வாத்தியாரு தண்ணி அட்டன் சாச்சுக்கிட்டே இருக்கு.
விளக்கமாறு பிய போதும் உனக்கு.
கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு. கொல்லக்கார துங்கையில கையொட்டி மாம்பழம் அறியாம பறிச்சா காய் நிக்க அடி முள்ள கடிச்சா ருசி.
என்னத்தையும் பிடிக்க வர
உள்ள அண்டவே மாட்டேங்குது.
டேய் அண்ணா சேத்துடா.
காட்டு ரோசா காட்டு ரோசா நீ
மண்டை மசத்து அத்து புரிவேன். என்ன டான்ஸ் போட்டிருக்க?
ஒரு தடவை.
என்ன நீ டான்ஸ் போட்டிருக்க?
ஏடா அண்ணன்
பேசாம ஏய், பேசாம லீலாமா கூட போட்டுருக்க. நான் கட்டி விட்டு
அதான் சேர்த்துடா.
ஏய் லீலாத்தை தாண்டா அப்படி சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி குறவிடாம இருக்கு?
அந்த பேரு ஒரு நாளைக்கு
அங்கதான் மஞ்சக்காமலை வந்து 4வது ஊசி போட்டாச்சு.
ஒரு கொஞ்சம் நேரம் தான்
அதான் முடியலையே, முட்டி முட்டி தான் செத்து போச்சுல்ல. அதுதான்
ரெண்டு தலாங்க போட்டா வேலை பிடிச்சிக்கிறீங்க. ஆமா பாப்பா,
நீ நெஞ்ச நான் நெஞ்சது போக.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா உள்ள ஒரு லோடு வண்டி கிடக்குது.
ஒரு லோடா?
ஒரு லோடு ஆறு டாடா ஏத்திட்டு வந்துருக்கான்.
ஆமா
ஆமா, நாடகம் கதை நாடகம்.
ஆமா.
அதனால நாம ரெண்டு பேரும் செய்வோமா?
என்னத்த
மாரிமுத்து சாட்சியா வச்சு
யார செய்யறது?
இல்ல, எங்க வாத்தியார் அவர்தான் எங்களுக்காண்டி
யார வேண்டி
கல்லூருக்கு பெட்டியை தலையில தூக்கி வச்சுட்டு தான் வந்து சொல்லி கொடுத்து.
உங்களை எல்லாம் சொல்லி கொடு.
ஆமா,
உன்னைய முதல்ல கொல்லணும் பாத்துக்க.
அந்த வாழை மண்டை மசூர் போனது
அந்த பெட்டியை தூக்கி தலையில வச்சு
அதோட போனது இன்னும் முளைக்க மாட்டேங்குது.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சுகம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், சுகம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள், அங்கமெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மனலீலைகள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள் தங்க பாவை அங்கங்கள் தத்தை போல் மெத்தை மேல் ஏற்றிக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் ஆடலாம். கட்டை காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண்ணை, கட்டை காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண்ணை பின்னி கொள்ள. வயல் பாதி கண்ணோடு மீதம் முன்னோடு, வயல் பாதி கண்ணோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கெஞ்சத்தா போதை கொண்டாடு. ஒருவர் மீ ஒருவர் சொல்ல ஒருவர் ஒருவர் சொல்.